வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலில் போடுகிற முன் தீர்ப்புகளை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் எனக்கு நிறைய முன் தீர்ப்புகளை அனுப்புவாங்க. நான் அதில் சில முக்கியமான தீர்ப்புகளெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த மாதிரியான நேரத்தில் எனக்கு பெயர் தெரியல, நண்பர் ஒருத்தர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு அனுப்பி வச்சுருந்தார். இந்த வழக்கின் தீர்ப்பை 14/7/2009 சென்னை உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பானுமதி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. உண்மையிலேயே நாம் அனைவரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு இது. ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயமாக இந்த தீர்ப்பு தெரியணும். குறிப்பாக ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக தெரியணும். ஏன்னா நேற்று நைட்டு இரவு சென்னையிலேருந்து ஒரு நண்பர் பேசினார். அப்போ அவர் பேசும்போது என்ன சொன்னார், சார் நான் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டேன், ஆனால் அது டிஸ்மிஸ் ஆகி போச்சு. 2011லே போட்ட வழக்கு இப்போ வரைக்கும் வழக்கு முடிய மாட்டேங்குது. ஏன்னா அடுத்தடுத்தாப்புல பிளைன்டிஃபு அல்லது டிஃபென்ஸில் யாராவது ஒருத்தர் இறந்துடுறாங்க, அவங்கள வாரிசு சேர்க்குறதுலே போய்கிட்டு இருக்கு. ஹைகோர்ட் 4 மாதத்தில் அந்த வழக்கை முடிங்கன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாலும் கூட அடுத்தடுத்து நபர்கள் இறந்து விடுவதனால அதிலே டிலே ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போவுமே 10-12 வருஷம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், எதற்காக ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் டிஸ்மிஸ் ஆச்சு, நீங்கள் என்ன கிரவுண்டின் அடிப்படையில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் கேட்டீங்க அப்படின்னு நான் சொன்னப்போ, நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, சொத்தினுடைய மதிப்பை குறைவாக மதிப்பிட்டு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்காங்க, அது தப்புன்னு சொல்லி நாங்கள் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டோம், ஆனால் அது முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஆக்சுவலாக முடியாது. உண்மையிலேயே நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, வழக்கு சொத்துகளுக்குரிய மதிப்பை சரியாக மதிப்பீடு செய்யவில்லை அப்படிங்கிற கிரவுண்டில் பிராதை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் ஆர்டர் 7 ரூல் 11 ஒரு பெட்டிஷனை போடவே முடியாது. நீங்கள் ஸ்டாம்ப் டியூட்டி குறைவாக செலுத்தியிருக்கிறாங்க அல்லது கோர்ட் ஃபீ குறைவாக செலுத்தியிருக்கிறாங்க அல்லது வழக்கு சொத்துக்களுக்கு குறைவாக மதிப்பீடு செஞ்சு நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வாதத்தை வைப்பதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அதற்காக ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு கேட்க முடியாது. CPC order 14 rule 2 உடனிணைந்த பிரிவு 12 தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்டுக்கு கீழே நீங்கள் ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பெட்டிஷன் போடலாமே தவிர, நீங்கள் நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தவில்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியாது. நிறைய பேர் வந்து நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை அப்படிங்கிற காரணத்தை சொல்லி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெட்டிஷனை நிச்சயமாக அலோவ் பண்ண நீதிமன்றத்தால் முடியாது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் கூட இது தொடர்பான ஒரு தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வழிகாட்டி மதிப்பை வைத்து ஒரு சொத்தின் சந்தை மதிப்பை கணக்கிட முடியுமா? வழிகாட்டி மதிப்பை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி சார்பதிவாளருக்கு சம்மன் அனுப்ப சட்டத்தில் வழி இருக்கா? ஒரு சொத்தின் சந்தை மதிப்பை கண்டறிவது எப்படி அப்படிங்கிறத இந்த வழக்கில் சூப்பராக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பிலேயே பல முன் தீர்ப்புகளையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நான் கூட இப்போ இடையில மணப்பாறை நீதிமன்றத்தில் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டு ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நான் தயார் செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதில் ஆனால் நான் கிரவுண்டு வந்து இந்த சந்தை மதிப்பு, இந்த guidelinevalue இதில் பற்றி நாங்கள் பேசவே இல்லை. நாங்கள் வேறு கிரவுண்டே எடுத்திருக்கோம். லிமிட்டேஷனு இல்லை, காஸ் ஆஃப் ஆக்ஷன் இல்லை, நீதிமன்றத்தை வந்து தவறாக பயன்படுத்தும் வகையில் வழக்க தாக்கல் செஞ்சுருக்காங்கிற மாதிரி கிரவுண்டை எடுத்து ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டு போட்டிருக்கோம். ஆனால் நம்ம ஏற்கனவே இப்போ நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டு ஒரு வழக்கின் ஆரம்ப நிலையிலேயே போட்டு ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை போட்டிருந்தோம். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் விதவிதமாக தீர்ப்புகள் இருக்குது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் நீங்கள் ஒரு வழக்கின் ஆரம்ப ஸ்டேஜிலேயே ஆர்டர் 7 ரூல் 11 போட்டு பிராதை ரிஜெக்ட் பண்ண முடியாது, முழு விசாரணை நடத்தணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வழக்கு வெளிப்படையாகவே காலவரையறை சட்டத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வழக்கின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழக்கு தீர்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ நேரடியாக இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதிகளின் பெயர் வந்து சிதம்பர சூரிய நாராயணன் என்ற கருப்பன், அதுபோக இன்னொருத்தர் இருக்கிறார். அப்போ வாதிகள் வந்து 2 பேர் இருக்கிறாங்க. பிரதிவாதிகள் வந்து அங்கையர்கண்ணி அண்ட் அதர்ஸ்.
இதுதான் வழக்கினுடைய காஸ் டைட்டில். இந்த வழக்கில் வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் permanent injunction, mandatory injunction and recovery of possession கேட்டு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டில் ஆஜரான பிரதிவாதிகள் வந்து ஆர்டர் 7 ரூல் 11 ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் வாதிகள் வந்து மொத்தம் 2 ஐட்ட சொத்துக்களை தபசில் விவரத்தில் காட்டியிருக்கிறாங்க. இதில் ஒன்றாவது ஐட்டத்தின் சர்வே நம்பர் வந்து 184, அது காலிமான. அந்த ஒன்றாவது ஐட்டத்தை பொறுத்து அவங்க பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க, மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஐட்ட சொத்தின் சர்வே எண் வந்து 215, இது ஒரு வீடு. இந்த வீட்டினுடைய டோர் நம்பர் வந்து 75. இந்த ரெண்டாவது ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டிருக்காங்க. அப்படி வாதிகள் வழக்கு சொத்துகளில் கண்ட ரெண்டாவது ஐட்டத்தை பொறுத்து ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பதால் அந்த வழக்கு சொத்தின் சந்தை மதிப்பிற்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். ஆனால் வாதிகள் வந்து இரண்டாவது ஐட்டத்துக்கு சந்தை மதிப்பின் அடிப்படையில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை, ரெண்டாவது ஐட்ட சொத்தினுடைய மதிப்பை வந்து சரியாக கணக்கீடு செய்யலை, குறைவாக சொத்து மதிப்பை காட்டி ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே இந்த சொத்தினுடைய சந்தை மதிப்பை சரியாக நிர்ணயம் செய்தால் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கான பணவரையிலான அதிகார வரம்பே இருக்காது, அதாவது பெக்கினூரி ஜூரிசிக்ஷனே இருக்காது. அதனால் நீங்கள் வாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற பிராதை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. கூடவே சிபிசி செக்ஷன் 75 ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சின்னமனூர் துணை பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கும் வழிகாட்டி மதிப்பு அடங்கிய புத்தகத்தை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்த சார்பதிவாளருக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை பரிசீலனை செய்த விசாரணை நீதிமன்றம் வந்து வழிகாட்டி மதிப்பை வைத்து ஒரு சொத்தின் சந்தை மதிப்பை கண்டறிய முடியும். அதனால் வழிகாட்டி மதிப்பை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார்பதிவாளருக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்டு அந்த மனுவை அலோவ் பண்ணுறாங்க. எந்த மனுவை? சிபிசி செக்ஷன் 75ல் சார்பதிவாளருக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட கோரிய மனுவை அலோவ் பண்ணிடுறாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து வாதிகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விசாரணை நீதிமன்றம் சட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளலை. சிபிசி செக்ஷன் 75 கீழ் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணை நீதிமன்றம் தவறுதலாக அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ரெக்கவரி ஆஃப் பொசஷனுக்கு தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்டு செக்ஷன் 30 படி சொத்தின் சந்தை மதிப்புள்ள நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். நாங்கள் சந்தை மதிப்பின் அடிப்படையில் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் செலுத்திய சந்தை மதிப்பு தப்பு. அதனால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கிற வழிகாட்டி மதிப்பு புத்தகத்தை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தணும்னு சொல்லி சம்மன் அனுப்புமாறு கோரி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவை வந்து நீதிமன்றம் வந்து தவறுதலாக அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. வழிகாட்டி மதிப்பை வைத்து ஒரு சொத்தின் சந்தை மதிப்பை கண்டறிய முடியாது. இது குறித்து ஏற்கனவே G Krishnamurthy and two others versus Sarangapani and another 1/1996 1 MLJ page number 533 அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த தீர்ப்பிற்கு விரோதமாக விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த பிரதிவாதிகள் சிபிசி செக்ஷன் 75ல் தாக்கல் செஞ்சுருக்க மனுவை வந்து அலோவ் பண்ணியிருக்கிறத செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். பிரதிவாதிகள் தரப்பில் நீதிமன்றத்தில் யாரும் ஆஜராகலை. அதனால் அந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரின் வாதத்தை நீதிமன்றம் கேட்டுக்கிடுது. நீதிமன்றம் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, சொத்துக்கள் முறையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை அப்படின்னு வாதாடுவதற்கு முதல்ல ஒரு வழக்கில் கண்ட பிரதிவாதிகளுக்கு சட்டப்பூர்வ உரிமை இருக்கு. அதே நேரத்தில் இந்த வாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் செலுத்தியிருக்கிற நீதிமன்ற கட்டணம் குறித்து கேள்வி எழுப்ப பிரதிவாதிகளுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதை ஏற்றுக்கிட முடியாது.
தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்ட் பிரகாரம் வழக்கு சொத்துக்களில் சந்தை மதிப்பிற்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். அப்படி ஒருவேளை கட்டவில்லை அப்படின்னா பிரதிவாதிகள் அதை ஆட்சேபனை பண்ணலாம். இங்கே வாதிகள் வந்து 3 பரிகாரம் கேட்டு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. ஒன்றாவது பரிகாரம் என்ன? பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன். அதுக்கு 27Cயில் அதை ரூபாய் 1000 மதித்து 75 ரூபா 50 பைசா கட்டிட்டாங்க. அது கட்டினது சரி. ரெண்டாவது பரிகாரம் என்ன? மேண்டட்ரி இன்ஜெக்ஷன். வழக்கு சொத்துக்களை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு 27Cயில் 1000 ரூபாயாக மதித்து 75.50 கட்டியிருக்காங்க. அதுவும் சரிதான். இரண்டாவது ஐட்ட சொத்தான வீட்டை பொறுத்தவரை இந்த வாதிகள் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு அதற்கு தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு 30இன் படி அந்த ரெண்டாவது ஐட்டத்தை ரூபாய் 30,000 மதித்து அதுக்கு ரூபாய் 2,250 ரூபா 50 பைசா கட்டியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் பிரச்சனையே என்னென்னா ரெண்டாவது ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் தான். ரெண்டாவது ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாதிகள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்ட் செக்ஷன் 30ல் அவங்க நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. அப்போது ரெக்கவரி பொசிஷனுக்கு அந்த சட்டத்தின்படி சந்தை மதிப்பின் அடிப்படையில் கட்டணம் செலுத்தணும். ரெண்டாவது ஐட்டத்துக்கு சந்தை மதிப்பாக வாதிகள் ஒரு 30,000 சொல்லி அதுக்கு 2,250 ரூபா 50 பைசா கட்டியிருக்காங்க. இது சரியா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. அப்போது ஒரு வழக்கு சொத்தின் உண்மையான சந்தை மதிப்பை கண்டறிவது எப்படி அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சந்தை மதிப்பு, Marketvalue அப்படிங்கிறதுக்கான விளக்கம் எந்த சட்டத்திலையும் வரையறுக்கப்படலை. சிபிசிலையும் சரி, அல்லது தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்ட்லேயும் சரி, அல்லது ஜென்ரல் கிளாஸ் ஆக்ட்லேயும் சரி, எந்த சட்டத்திலையும் மார்க்கெட் வேல்யூன்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்கப்படவு இல்லை. ஆனால் சந்தை மதிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, வழக்கு தாக்கல் செய்யும் காலத்தில் அந்த வழக்கில் கண்ட சொத்தின் உண்மையான மதிப்பு தான் சந்தை மதிப்பு. அந்த சந்தை மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீதிமன்ற கட்டண சட்டத்தில் சந்தை மதிப்பு அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் சொல்லப்படலை. அப்போ சந்தை மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அக்கம் பக்கத்தில் உள்ள சொத்துகளின் விற்பனை ஆவணத்தில் கண்ட மதிப்பை வைத்து சந்தை மதிப்பை கணக்கிடலாம். ஏற்கனவே R Pattammal versus K Kalyana Sundaram 1 1988 2 MLJ page number 237, 1988 2 MLJ page number 237 அப்படிங்கிற வழக்கில் இந்த கருத்தை உயர்நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போது நான் ஒரு சொத்து வச்சுருக்கிறேன், அந்த சொத்துக்குரிய சந்தை மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்னா பக்கத்து லேண்டில் உள்ளவனுடைய பத்திரத்தை நம்ம எடுக்கணும். அப்படி ஒரு பத்திரத்தை எடுத்து அதில் என்ன மதிப்பு போட்டிருக்கோ அதை சந்தை மதிப்பாக கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்து மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து சந்தை மதிப்பை கணக்கிடலாம். அதுபோக ஒரு சொத்து இருக்கிற இடம், அதை சுற்றி இருக்கிற இடங்களின் தன்மை, அதில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், இதுகளை வைத்தும் சந்தை மதிப்பை கணக்கிடலாம். அதே நேரத்தில் தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்டு பிரிவு 19 படி ஒரு சொத்தின் உண்மையான சந்தை மதிப்பை கண்டறிவதற்காக ஒரு ஆணையரை நீதிமன்றம் நியமனம் செய்யலாம். ஆனால் இந்த வழக்கில் அந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எதையுமே பிரதிவாதிகள் எடுக்கலை. அக்கம் பக்கத்தில் உள்ள லேண்டுகளின் விற்பனை பத்திரம் எதையும் தாக்கல் செய்யலை. அக்கம் பக்கத்தில் உள்ள லேண்டு மார்க்கேஜ் பண்ணதற்கான டாக்குமெண்ட் எதையும் தாக்கல் பண்ணலை. தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்டு பிரிவு 19 படி சொத்தின் சந்தை மதிப்பை கண்டறிவதற்காக ஆணையரை நியமிக்கணும் அப்படின்னு கோரி இந்த பிரதிவாதிகள் வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்யலை. ஆனால் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து வழிகாட்டி மதிப்பு புத்தகத்தை ஆஜர்படுத்த சார்பதிவாளருக்கு சம்மன் அனுப்ப கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. வழிகாட்டி மதிப்பை வைத்து சந்தை மதிப்பை கண்டுபிடிக்கவே முடியாது, அதை கண்டறியவே முடியாது. வழிகாட்டி மதிப்பு என்பது அரசுக்கு வருவாய் வருவதற்காக அரசால் நிர்ணயிக்கப்பட்ட தொகை. அதே நேரத்தில் வழிகாட்டி மதிப்பை வைத்து சந்தை மதிப்பை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது, அதுக்கு வழிவகையும் இல்லை. வேறு ஏதாவது ஆதாரங்களை வச்சு தான் சந்தை மதிப்பை கண்டறியணும். அப்படிலாம் சந்தை மதிப்பை கண்டறிவதற்காக ஆணையரை தான் நியமிக்க முடியுமே தவிர வழிகாட்டி மதிப்பை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி சார்பதிவாளருக்கு சம்மன் அனுப்ப சொல்லி ஒரு மனுவை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் வாதி வந்து நம்ம பார்ட்டிக்கு ஒரு பவர் கொடுத்துட்றார். சாரி, ஃபஸ்ட்டு சேல் அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுக்குறார். அதனை தொடர்ந்து பவர் கொடுக்குறார். அந்த பவர் ஹோல்டரு என்ன செய்கிறாருன்னா வேறு ஒருவருக்கு ஒரு கிரைய ஒப்பந்தம் போடுறார். பிற்பாடு அந்த பவர் ஹோல்டரு வேறு ஒருத்தருக்கு சொத்தை வித்துடுறார். எப்போ இது சம்பவம் எல்லாமே நடக்குன்னா 2007லேருந்து 2009க்குள்ளே நடக்கு. இந்த நில உரிமையாளர் சேல் அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுத்தது, நில உரிமையாளர் பவர் போட்டு கொடுத்தது எல்லாமே 2007. இந்த பவர் ஹோல்டரு வேறு ஒருவருக்கு சேல் அக்ரிமெண்ட்டு கொடுத்தது 2008. பிற்பாடு இந்த பவர் ஹோல்டரு சொத்தை விற்றது 2009. இப்போ 2023ல் கொண்டு அந்த வாதி ஒரு வழக்கை போடுறார். என்ன வழக்கை போடுறாரு அப்படின்னா, நான் கடன் வாங்கியிருந்தேன், கடனுக்காக தான் அந்த ஆவணங்களை எழுதி கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறது தான் அவருடைய கண்டஸ்ட்டு. ஆனால் அந்த வழக்குக்கான நீதிமன்ற கட்டணம் எப்படி செலுத்தியிருப்பாங்க அப்படின்னா, இந்த நில உரிமையாளர் முத முத கொடுத்துருந்தார் பார்த்தீங்களா, அந்த சேல் அக்ரிமெண்ட்டு செல்லாது என்று அறிவிக்கணும்னு சொல்லி 25Dயில் courtfees செலுத்தியிருப்பார். அதே போல் இந்த நில உரிமையாளர் கொடுத்த பவர் ஆவணத்தை பேரளவிலான ஆவணம் என்று அறிவிக்கணும்னு சொல்லி 25Dயில் செலுத்தியிருப்பார். அதே போல் இந்த பவர் வாங்கினர் ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்காருல, அதை பொறுத்த வரைக்கும் 25Dயில் தான் கட்டியிருப்பார். இந்த பவர் ஹோல்டு கொடுத்த கிரயத்தை பொறுத்த வரைக்கும் 25Dயில் தான் கட்டணம் செலுத்தியிருப்பார். எல்லா பரிகாரத்துக்கும் மாவட்ட முன் உரிமை நீதிமன்றத்தில் தான் வழக்க தாக்கல் செஞ்சுருப்பாங்க. ஆனால் சொத்து பத்திரத்தில் கிரைய மதிப்பே எவ்வளோ இருக்குது? 7 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. முன்சிபல் கோர்ட்டில் 1 லட்ச ரூபா தான். அதாவது வாதி வந்து நான் கடன் வாங்கினேன், கடனுக்காக நான் பத்திரங்கள் எழுதி கொடுத்தேன், அந்த பத்திரத்தை வச்சு அவங்க அடுத்தடுத்து பத்திரம் போட்டாங்க, அந்த பத்திரம் எல்லாமே பேரளவிலான பத்திரம்னு அறிவிக்கணும்னு சொல்லி 25Dயில் கோர்ட் ஃபீ செலுத்தி முனிசிபல் கோர்ட்டுக்குள்ளே கொண்டு கேஸ் போடுறாங்க. ஆனால் கிரைய பத்திரங்களில் சொத்து மதிப்பு எல்லாமே எவ்வளோ இருக்குது? 7 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. எப்போ? 2009. இப்போ 2023. இதில் நான் பிரதிவாதிகளுக்கு வழக்கறிஞர். சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பத்திரத்தை ரத்து செய்யணும், இல்லை ஒரு பத்திரம் நான் கடனுக்காக எழுதி கொடுத்துருக்கேன்னா அந்த கடனுக்காக எழுதி கொடுக்கவர் ஒரு வழக்கை போட்டு கேட்க வேண்டிய முதன்மையான பரிகாரம் என்ன அப்படின்னா செட்டசைடு அல்லது கேன்சலேஷன் தான். செட்டசைடு அல்லது கேன்சலேஷன் கேட்காம வெறுமனே 25Dயில் ஒரு கோர்ட் ஃபீயை கட்டி நீங்கள் வந்து வழக்கை தாக்கல் செய்யக்கூடாது, தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கிரவுண்டு. இங்கே எல்லாமே எழுதி கொடுத்தது நில உரிமையாளர், எது சேல் அக்ரிமெண்ட்டும் பவர் டீடும். ஆனால் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறது எதில்? 25Dயில்.
பவரின் அடிப்படையில் என் பார்ட்டி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, ஒரு கிரையம் கொடுத்துருக்காரு. அப்போ பவர் ஹோல்டர் வந்து செய்கிற டிரான்சாக்ஷன் நில உரிமையாளரே செய்த டிரான்சாக்ஷன் மாதிரி. Indian contract act 202 and 203 சொல்லுது. அதாவது நில உரிமையாளரின் முகவர் என்ற ஸ்தானத்தில் பவர் ஏஜென்ட் வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்குற கிரையம் நில உரிமையாளரே கொடுத்ததாக தான் கருதணும். அப்போ நியாயமாக அந்த பவர் ஏஜென்ட் கொடுத்த பத்திரங்களை ரத்து செய்வதற்கு அவர் தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்ட் செக்ஷன் 40ல் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும். 25Dயில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கக்கூடாது, செலுத்த முடியாது. இப்போ இதை ஒரு காரணமாக வச்சு நான் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட முடியாது. நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, வழக்கு மதிப்பு முறையாக மதிப்பீடு செய்யப்படலை அப்படிங்கிற காரணத்தை கூறி பிராதை நிராகரிக்க கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. நியாயமாக நான் என்ன செய்யணும்? CPC order 14 rule 2 read with 12 Tamil Nadu court fee ஆக்டுக்கு கீழே ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் மனு தாக்கல் செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீதிமன்ற கட்டணம் முறையாக செலுத்தலை, வழக்கு சொத்துக்களின் மதிப்பு வந்து முறையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியாது, போடக்கூடாது. அது போட்டிங்கன்னா டைம் வேஸ்ட்டு தான். நீங்கள் ப்ரிலிமினரி என்கொயரி பண்ண சொல்லி சிபிசி ஆர்டர் 14 ரூல் 2ல் தான் நீங்கள் பெட்டிஷன் போடணுமே தவிர ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியாது. அடுத்ததாக வழிகாட்டி மதிப்பை வைத்து சந்தை மதிப்பை கண்டறிய இயலாது. நீங்கள் வழிகாட்டி மதிப்பை சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வர வச்சு நீங்கள் இதை விட அதிகமாக தான் சந்தை மதிப்பு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வைக்க முடியாது இந்த தீர்ப்பின்படி. அடுத்ததாக சந்தை மதிப்பை எப்படி கண்டறியணும் அப்படின்னா, பக்கத்து இடத்துல எவனாவது இணைஞ்சிருப்பான், பேங்க்கில் மார்க்கேஜ் பண்ணி லோன் ஏதாவது வாங்கியிருப்பான். அப்போ மார்க்கேஜ் டீட்டெயிலில் கண்டிப்பாக சந்தை மதிப்பை தான் போட முடியும், கைட்லைன் வேல்யூ போட முடியாது. அந்த பத்திரத்தை எடுத்திங்கன்னா உண்மையான சந்தை மதிப்பை வந்து நாம் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை பக்கத்தில் எவனாவது லோன் போட்டு சொத்தை கிரையம் வாங்கியிருப்பான். அப்படி லோன் போட்டு சொத்தை கிரையம் வாங்குறவன் நிச்சயமாக மார்க்கெட் வேல்யூவில் தான் கிரைய பத்திரத்தை முடிச்சிருப்பானே தவிர கைட்லைன் வேல்யூவில் முடிச்சிருக்க மாட்டான். ஏன்னா நான் ஒரு சொத்து அப்படி தான் முடித்தேன்.
அதில் நாங்கள் பேங்கில் வந்து லோன் போட்டு நாங்கள் ஒரு வீடு வாங்கினோம். முத வக்கீலாகி கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் ஆச்சு. இப்போ தான் முதல்ல ஒரு வீடு வாங்கினோம். எல்லாமே லோன் தான். அப்போ நாங்கள் வங்கியில் போய் லோன் கேட்டப்போ எங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு குறைச்சிட்டு மீதி தொகைக்கு ஃபுல்லாக லோன் கொடுத்துட்டான். ஆனால் பத்திரம் போடும்போது அந்த முழு தொகைக்கும் நாங்கள் பத்திரம் போட்டோம். கைட்லைன், ஏன்னா பேங்க்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போது வங்கி மூலமாக கடன் பெற்று சொத்தை வாங்குபவர்கள் அந்த பத்திரத்தில் நிச்சயமாக சந்தை மதிப்பை தான் போட்டிருப்பாங்க. அப்படி ஆதாரங்களை எடுத்து நாம் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு வழக்கு சொத்து முறையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை, பெக்குனியரி ஜூரிஸ்டிக்ஷன் வராது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வாதத்தை வைக்கலாம். ப்ரிலிமினரி என்கொயரி பண்ண சொல்லி ஒரு பெட்டிஷனை போடலாம். அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இந்த தீர்ப்பை எனக்கு அனுப்பின நண்பர் யாருன்னு தெரியல, ஆனால் உண்மையிலேயே மிக அருமையான தீர்ப்பு. நான் நேற்றே பார்த்துட்டேன், நோட் பண்ணியும் வச்சுட்டேன். தீர்ப்பை படித்து பாருங்கள், கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள். நன்றி.